Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இலவச மாட்டு கொட்டகை திட்டம் ரூபாய் எழுபத்தொம்பதாயிரம் முதல் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் வரைக்கும் வந்து மானியமாக பெறலாம். ஸோ இந்த திட்டத்துக்கு எப்படி வந்து விண்ணப்பம் செய்யணும், மேலும் இதுக்கு யாரெல்லாம் தகுதி உடையவர்கள், எங்கு சென்று விண்ணப்பம் செய்யணும், இதற்கு என்னென்ன ஆவணங்கள்லாம் தேவை அப்படின்றத பற்றி கம்ப்ளீட் டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்த மாட்டுக்குட்டை தான் வந்து நம்ம அரசாங்கத்திடமிருந்து வாங்கக்கூடிய இந்த மாட்டுக்குட்டகையாகும். ஸோ இதுக்கு எவ்வளோ செலவாச்சு, இதுக்கு எப்படி நாங்கள் அப்ளை பண்ணோம், மேலும் பார்த்தீங்கன்னா இதுக்கு என்னென்ன தகுதி வேணும், எங்கே போயிட்டு நம்ம வந்து ச யார் யாரெல்லாம் சந்திக்கணும் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ முதலாவது பார்த்தீங்கன்னா, இந்த மாட்டுக்கொட்டை பெறுவதற்கு நீங்கள் இதற்கு முன்பாக மத்திய அரசிடமிருந்தோ அல்லது மாநில அரசிடமிருந்தோ எந்த ஒரு அந்த மாதிரி கொட்டகை சம்மந்தப்பட்ட மானியத்தை வந்து பெற்றிருக்கக்கூடாது. அதாவது ஆட்டு கொட்டகை அமைப்பதற்காக எதுவும் மானியம் பெறாமல் இருந்தீங்க, அல்லது மாட்டு கொட்டகை ஏற்கனவே மத்திய அரசிடமிருந்து ஏதாவது மானியம் வாங்கி நீங்கள் கட்டியிருக்கக்கூடாது அப்படின்றது தான் முதல் தகுதியாக கருதப்படுகின்றன. மேலும் பார்த்தீங்கன்னா அடுத்தது உங்களிடத்தில் பார்த்தீங்கன்னா சொந்தமாக நிலம் இருக்கணும். அதாவது இந்த கொட்டகை அமைப்பதற்கு உங்களிடத்தில் வந்து சொந்த நிலம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா மாடு வளரக்கூடிய என்வாரன்மெண்டல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது சுற்றுச்சூழல், அதாவது மாடுகளுக்கு வளர்க்கக்கூடிய அந்த தகுதின்னு சொல்லக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய புற்கள் வளர்த்துருக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா தண்ணி வசதி இருக்கணும். அந்த என்வாரன்மெண்டெல்லாம் சரியாக இருக்குதா அப்படின்றதெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து செக் பண்ணுவாங்க அப்படின்றது தகவலாகும். மேலும் பார்த்தீங்கன்னா இது எல்லாம் தயாராக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவரை அணுகி இதற்கான விண்ணப்பத்தை வந்து நீங்கள் வாங்கி பூர்த்தி செய்து கொடுக்கலாம். அல்லது பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ஆஃபீஸோட தலைவரை பார்த்து நீங்கள் இதற்கான ம விண்ணப்பத்தை வாங்கி அதில் கேட்டிருக்கக்கூடிய ஆவணங்களை சமர்ப்பிக்கணும். மெயினாக பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு, மேலும் உங்களிடத்தில் எத்தனை மாடுகள் இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக கொடுக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரேஷன் கார்டு அது மாதிரி இதெல்லாம் ஒரு சில டாக்குமெண்ட் மட்டும் கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் சப்மிட் பண்ணி நீ பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேயே கொடுக்கலாம், அல்லது கால்நடை மருத்துவர் வாங்கினா அங்கேயே கூட கொடுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய விண்ணப்பம் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் பட்சத்தில் வந்து உங்களுக்கு அதிகாரிகள் வந்து கள ஆய்வு மேற்கொள்ள உங்களுடைய வீட்டுக்கு வருவாங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே உங்களுக்கு பட்டா நிலம் இருக்குதா, மேலும் பார்த்தீங்கன்னா அந்த மாடு வளரக்கூடிய அந்த சுற்றுச்சூழலாம் இருக்கா, இல்லை உண்மையிலுமே நீங்கள் மாடு வச்சுருக்கீங்களா அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து களவாய்வின் அடிப்படையில் வந்து வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து தகுதி இருந்தால் அவங்க வந்து இதுக்கு வந்து அப்ரூவ் தருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதற்கான நீங்கள் கட்டிடங்களை வந்து கட்டிட தொடங்கலாம் அப்படின்றது தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஆஸ்பிரா ஷீட் வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இதற்கு வந்து மானியம் வந்து உங்களுக்கு வந்து நேரடியாக வந்து வங்கி கணக்கில் வந்து கொடுத்துருவாங்க அப்படின்றது தான் வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து இங்கே பண்ணியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இது வந்து மூணு மாடுகள் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரூபாய் எழுபத்தொம்பதாயிரம் வந்து மானியம் தராங்க. ஸோ இதை தாண்டி நீங்கள் வந்து மாடுகள் நாலு மாடு, அஞ்சு மாடு அல்லது பத்து மாடு வரையும் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் பத்து மாடு அப்படி இருந்தது அப்படின்னா சுமார் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் வரைக்கும் உங்களுக்கு வந்து மானியமாக அரசு வந்து உங்களுக்கு வந்து வழங்குகிறது. ஸோ தற்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில மாவட்டங்களில் மட்டும்தான் வந்து நடைமுறையில் உள்ளது. ஸோ நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவரை அல்லது பஞ்சாயத்து அலுவலர் அணுகி வந்து நீங்கள் வந்து விண்ணப்பம் பெற்று இது இருக்கிறதா அப்படின்றத தெளிவாக கேட்டு அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பம் செய்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. Thank you friends.